Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு PDF வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் வந்து Group 4 எக்ஸாமுக்கு கரெக்டாக 1 மந்த்து தான் இருக்குது. எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் எதுவுமே வந்து நீங்கள் வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய ரிவிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ப்ளஸ் கண்டிப்பாக எல்லோரும் டெஸ்ட்டு வந்து OMRல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இப்போ நீங்கள் போய் அங்கே போய் வந்து OMRல எந்த மிஸ்டேக்கும் வந்து பண்ண மாட்டீங்க. சரி, இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நீங்கள் நிறைய பேர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இது வரைக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. என்ன படிக்கணுன்ற ஒரு ஐடியா இருக்காது. இந்த ஒரு PDF படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எனஃபாக இருக்கும். நிறையா போர்ஷன்ஸ் இருக்குது. எப்படி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், அதுக்காண்டி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சாலும் இதில் ஒன்லி 90 பேஜஸ் தான் இருக்குது. இன்னும் 30 டேஸ் இருக்குது. டெய்லி ஒரு 3 பேஜஸ் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ப்ளஸ் இதில் கரண்ட் அஃபேர்ஸோடு சேர்த்து யூனிட் 9உடைய டாபிக்ஸும் இதில் வந்து அடங்கியிருக்கு. ஏன்னா யூனிட் 9ன்றது நம்மளுக்கு என்னென்னா தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த ஸ்கீம்ஸ் பற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இயரில் என்னென்ன ஸ்கீமெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்தாங்களோ அதெல்லாமே இந்த இதில் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு எக்கனாமிக்கில் வரும்போது இப்போ இந்த வருஷத்துக்கான தமிழ்நாடுக்கு GDP எவ்வளோ, எல்லா டேட்டாஸுமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், எப்போலேருந்து எப்போ வரைக்கும் இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அக்டோபர் 2024லேருந்து ஏப்ரல் 2025 வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த PDF நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஓரளவு எனஃபாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து நம்மளுக்கு வந்து 10+க்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் படிக்கும் போதே சைட் பை சைடு ஒன் டேக்கு வந்து 3ன்னு சொல்லிட்டு நீங்கள் பேஜஸ் படித்தா கூட நம்ம கண்டிப்பாக வந்து முடிச்சிடலாம். ஸோ இதை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் இப்போ படிச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து எல்லாருமே இனி ரிவிஷன் ஆரம்பிச்சுட்டு நியூவாக எதுவும் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. All the best for your preparation. நான் இந்த PDF வந்து என்னுடைய டெலகிராமில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel.